வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். ஏழாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மின்னியல் சிகரெட்டுகளின் விற்பனையை தடை செய்ய பேராக் அரசு முடிவு. அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் பிரிவிலும் அனைத்து வணிக வளாகங்களிலும் மின்னியல் சிகரெட்டுகள் விற்பனைக்கு மாநில அரசு தடை விதிக்கும். மாநில அரசு கவுன்சில் கூட்டம் புதன்கிழமை நடைபெற்ற வேளையில் இந்த முடிவு இறுதி செய்யப்பட்டதாக மாநில மனிதவளம், சுகாதாரம், இந்திய சமூக விவகாரங்கள் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் சிவனேசன் தெரிவித்தார்.
இதை பாவிக்கிறதால நுரையீரல் பாதிப்பு வருகிறது பெரிய அளவில். அதுலேயும் வந்து சில நேரத்தில் இதில் வந்து தகாத சப்ஸ்டன்ஸ்லாம் சேர்ப்பது, அதாவது வந்துட்டு இந்த போதைப் பொருளை சேர்ப்பது வந்துட்டு இப்போ வந்து நம்ம நாட்டு போலீஸும் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்துட்டு ஐந்து மாநிலங்களில் இது வரைக்கும் விற்க விற்க விற்பதற்கு தடை செய்ய செஞ்சுருக்காங்க. தடை செய்யலை, முழுமையாக தடை செய்யலை. ஆனால் அதை வந்து அந்த மாநிலத்தை விற்பதற்கு வந்து நகராண்மை கழகங்கள் தடை செஞ்சுருக்காங்க. அப்போ ஏன்னா வந்துட்டு ஒரு வியாபாரம் செய்யணும்னா ஒரு இடத்துல ஒருவர் போய் நகராண்மை கழகத்துக்கிட்ட போய் அனுமதி கேட்கணும். அதை வந்து அனுமதி கொடுக்காம இப்போ வச்சுருக்காங்க. அதாவது வந்து ஜொகூர், கிளந்தான், திரங்கானு, பெர்லிஸ், கெடா இந்த அஞ்சு மாநிலங்கள். இப்போ வந்து பேராக் மாநிலங்கள் மாநிலம் கடந்த வாரம் வந்துட்டு பேராக் சுகாதார இலாக்கா டைரக்டர் டாக்டர் ஃபிசூல் வந்துட்டு ஒரு ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்தார். அந்த ஆய்வு கட்டுரையின் மூலம் இந்த பேராக் மாநிலத்தில் இந்த மின்னியல் சிகரெட் பாவிப்பவர்கள் வந்துட்டு ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆய்வின் பிரகாரம் இது வந்துட்டு அறுபத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டா பயணித்தாளர்கள் உயர்ந்திருக்கு. அதே வேளையில் வந்துட்டு அந்த பதிமூணு வயதுலேருந்து பதினேழு வயது இளைஞர்கள் வந்துட்டு ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் சிகரெட் குடிச்சிட்டு இருந்தவங்க வந்துட்டு இப்போ வந்து விகிதாச்சாரம் வந்து பத்து புள்ளி அஞ்சு விகிதமாக கூடியிருக்கு. அதாவது வந்து அந்த அந்த பதினேழு அந்த அந்த பதிமூணு வயசுலேருந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இந்த மின்னியல் சிகரெட்டை குடிக்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விகிதாச்சாரம் வந்து இப்போ கூடியிருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ கூடுதலானவர்கள் வந்துட்டு இதை பயன்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் வந்து பாதிக்கப்பட்டு அது வந்துட்டு நாற்பத்தி நாலு கேஸ்லேருந்து நூற்றி பதினோரு கேஸாக உயர்ந்திருக்கு.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் மூன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். கடந்த வாரம் எம்எம்கேயில் மின்னியல் சிகரெட் விற்பனை உரிமங்களை தடை செய்வது குறித்து முன்மொழியப்பட்ட கொள்கை அறிக்கையை வழங்கிய பிறகு இம்முடிவெடுக்கப்பட்டது. மின்னியல் சிகரெட் ஆபத்துகளின் அச்சுறுத்தல்களில் இருந்து மக்களின், குறிப்பாக இளைய தலைமுறையினரின் ஆரோக்கியத்திற்கான இம்முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் இன்று இங்குள்ள பேரா தருள் ரிஸ்வான் கட்டிடத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார்.
இப்போது அப்போ வந்து இது வந்து ஒரு அபாய சூழ்நிலை. சுகாதாரத்துக்கு பொறுப்பு எடுத்திருக்கேன் நான். கடந்த வாரம் வந்துட்டு இது இந்த இந்த பேப்பரை வந்து தாக்கல் செஞ்சு எம்எம்கேல, அதாவது ஆட்சிக்குழுவில், இந்த வாரம் வந்து அதுக்கு ஒப்புதல் கிடைச்சிது. இது நம்ம எப்படி நம்ம இதை நாட போகிறோன்னா, இதுக்குன்னு தனி சட்டம் இல்லை, இதை தடை செய்யலை. அப்போ பேராக்கில் வந்து நினைச்சா தாராளமாக விற்கலாம். ஏன்னா சட்டம் உருவாக்குறது வந்துட்டு மத்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் உருவாக்குன சட்டம் ஒன்றும் இருக்குது. இப்போ பேராக்கில் நம்ம என்ன செய்யறோம்னா, நகராண்மை கழகம் மூலமாக, நகராண்மை கழக சட்டத்தின் மூலமாக இதை விற்பனை செய்வதிலிருந்து தடை செய்கிறோம். அப்போ ஒன்றாம் தேதி ஜனவரி ரெண்டு இருபது இருபத்தி ஆறிலிருந்து இதை விற்பதற்கு வந்து லைசன்ஸ் கேட்டால் வந்துட்டு நகராண்மை கழகம் கொடுக்காது. இரண்டாவது வந்துட்டு இப்போ இருக்கிற லைசன்ஸ் வந்துட்டு அந்த கெடு முடிஞ்ச பிறகு அவங்க வந்து புதுப்பிக்க போனால் புதுப்பிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி திட்டத்தை இப்போ நம்ம கொண்டாந்துருக்கிறோம். இது ஒன்றாம் தேதி ஜனவரி இருபது இருபத்தி ஆறில் அமலுக்கு வரும். அதற்கு பிறகு வந்துட்டு இப்போ இப்போ அக்டோபரில் போயிட்டு லைசன்ஸை புதுப்பிச்சிருக்காங்க, இல்லை புதுசாக லைசன்ஸ் எடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அடுத்த அக்டோபர் வரைக்கும் வைக்கலாம். ஆனால் கடந்த ஜனவரியில் எடுத்தாங்கன்னா இது ஜனவரியோட முடிஞ்சு, புதுப்பிக்க முடியாது. அப்போ அதுக்கு மேலே அவங்க வந்து அந்த வியாபாரத்தை செஞ்சால் அவங்க ஒரு குற்றம் புரிகிறாங்க. அந்த நகராண்மை கழகம் அவங்க மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த மத்திய அரசாங்கம் வந்துட்டு முடிவு எடுத்துட்டாங்க, புது சட்டம் ஒன்று கொண்டாடுவோம் இதை தடை செய்யறதுக்கு அப்படின்ட்டு. அந்த சட்டம் வர்ற வரைக்கும் இது தற்காலிகமாக இதில் செயல்படும்.
ஏன்னா இதை விட்டுக்கிட்டே போனால் இன்னும் கூடுதலான இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க.
இந்த தயாரிப்பு எடுக்கப்பட்ட முடிவுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்காக ஊராட்சி மன்றங்களின் மூலம் மாநில அரசு இந்த தயாரிப்பை விற்கும் எந்தவொரு வளாகத்தின் வணிக உரிமத்தையும் அங்கீகரிக்கவோ அல்லது புதுப்பிக்கவோ மாட்டாது என தெரிவித்தார். அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு முன்பு முழு தடை விதிக்கப்படுவதற்கு முன்பு அவற்றை முடிக்க இன்னும் கையிருப்பு அல்லது மின்னணு சிகரெட் தயாரிப்புகளை வைத்திருக்கும் அனைத்து வளாகங்களுக்கும் கால அவகாசம் வழங்கப்படும். இதுவரை ஜொகூர், கிளாந்தான், தெலங்கானா, பெர்லிஸ், கிடா மற்றும் பஹாங் போன்ற மின்னியல் சிகரெட்டுகளின் விற்பனைக்கான உரிமங்களை புதுப்பிக்காதது உட்பட ஆறு மாநிலங்கள் ஆரம்ப தடையை அமல்படுத்தியுள்ளன.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.